Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கேழ்வரகு அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் ராகி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வடிகட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கப் வெல்லத்தை எடுத்திருக்கேன். அரை கப் தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நுர பொங்குற அளவு கொதிக்கட்டும். கொதிக்கும் போது ஒரு நாலு ஏலக்காயை வந்து அதில் தட்டி போட்டுக்கோங்க. இப்போ கரைச்சி வச்ச கேழ்வரகு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டிக்கோங்க. இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு கிண்டிக்கோங்க. நல்லா ஒட்டாமல் வரணும். அப்புறம் பொடியை நறுக்குன முந்திரியும் பாதாமும் சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அவ்வளோதான், நம்மளோட அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஹெல்த்தியான கேழ்வரகு அல்வா தயார். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.